குந்தி மற்றும் பாண்டவர்கள் சோர்வுடன் ஓய்வெடுக்கிறார்கள். அப்போது ஒரு பெரும் நிழல் அவர்கள் மீது விழுகிறது. அரக்கன் இடும்பன் தோன்றுகிறான். மனிதர்களா, என் காட்டுக்குள் வந்து தங்குகிறீர்களா? பீமன் எழுந்து நிற்கிறான். கண்களில் தீப்பொறி. எவரிடமும் பயப்பட மாட்டோம். இடும்பன் கோபமாக குரைத்துக் கொண்டு மரத்தை பிடித்து பீமனை நோக்கி வீசுகிறான். பீமன் அதனை தடுத்துவிட்டு தன் கரங்களால் மரத்தை உடைத்து, ஹடடா, இதுதானா உன் பலம் எனக் கேலி செய்கிறான். இடும்பன் கோபத்தில் பாய்ந்து பீமனை தாக்குகிறான். இருவரும் மோதுகிறார்கள். மண்ணும் காற்றும் அதிர்கிறது. பீமனின் முழங்காலால் இடும்பனின் நெஞ்சு நொறுங்குகிறது. அவன் பின்வாங்கி ஒரு பெரும் பாறையை எறிகிறான். பீமன் அதனை பிடித்து துண்டுகளாக்குகிறான். அவன் குரல் முழங்குகிறது. இதுதான் பாண்டவரின் வலிமை. இடும்பன் கத்தி பாய்கிறான். ஆனால் பீமன் அவனை பிடித்து வானில் தூக்கி எறிகிறான். அவன் நிலத்தில் விழுந்தவுடன் பூமி அதிர்கிறது. அவன் கடைசியாக பீமனை நோக்கி சொல்கிறான், நீ மனிதன் அல்ல, அரை தேவன். பீமன் தன் மார்பை அடித்து நின்று சொல்கிறான், அதுதான் என் தாதான், என் தாயின் ஆசீர்வாதம். இடும்பன் சாம்பலாகி மண்ணில் கரைகிறான். காற்று நின்றது. காட்டில் மீண்டும் அமைதி. பாண்டவர்கள் அவரை நோக்கி பெருமையுடன் பார்த்தனர். அந்த இரவில் இடும்பி நிழலிலிருந்து பீமனை நோக்கி மெதுவாக சிரித்தாள்.